madurai மக்களே, welcome to N R G Recruiter. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஓப்பனிங்ஸ் ரொம்ப முக்கியமான ஓப்பனிங்ஸ். நம்ம ப்ரீவியஸாக பார்த்து ஆஃபீஸ் ஸ்டாஃப், அக்கௌண்டன்ட் இந்த மாதிரி ஓப்பனிங்ஸ் தான் பார்த்தோம். பட் சிவில் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு சிவில் ஓப்பனிங்ஸே போகிறீங்க, பட் எக்ஸ்பீரியன்ஸாக போகிறீங்க, ஃப்ரெஷரே போட மாட்டேங்கன்னு. பட் சிவில் இன்ஜினியர் டிப்ளமோ படிச்சிருக்கலாம், பிஇ சிவிலாக இருக்கலாம், உங்களுக்கான ஜாப் ஓப்பனிங்ஸ் தான். ஸோ மறக்காம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவில் இன்ஜினியர் மேல், ஏன் மேலுக்கு மட்டும் தான் சிவில் ஓப்பனிங்ஸ்னா ஃபீமேலுக்கும் இருக்குது. மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைட் இன்ஜினியர், ஆட்டோகேட் டிசைனர் மாதிரி கேட்டிருக்காங்க. ப்ளஸ் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோகேட் டிசைனர் எஸ்டிமேட் போட தெரிஞ்சுன்னா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. Diploma in civil B E civil தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் பார்த்து அப்ளை பண்ணுங்க. மெக்கானிக்கல் இவங்க கேட்கல. ஸோ சிவில் இன்ஜினியர் பார்த்து அப்ளை பண்ணுங்க. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சைட் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் அதர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு நிறைய கேண்டிடேட்ஸ் யோசிப்பீங்க இல்லையா? பட் இவங்க கேட்டுக்கிறது சைட் லொக்கேஷனே பார்த்தீங்க அப்படின்னா madurai மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ஸ்டார்டிங் ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணனால ஸோ ஃப்ரெஷருக்கு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லலாம். இவங்க டைமிங்குமே சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து சிவில் இன்ஜினியர் கொஞ்சம் டைமிங் மிஸ் ஆகும் இல்லையா? இப்போ எயிட் ஓ கிளாக் சைட் முடியும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஒரு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகும். So nine thirty A M to eight P M நம்ம கிட்ட டைமிங் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியுமே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் வந்து சொல்லியிருக்காங்க. பட் அலவன்ஸுமே தனியாக ப்ரொவைட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாருமே கேட்குது மேம் சேலரி தவிர்த்து பெட்ரோல் அலவன்ஸ் கொடுப்பாங்களா? ஸோ ஒரு கம்பெனி பொறுத்து டேர்ம்ஸ் கொஞ்சம் மாறும். ஸோ நீங்கள் interview பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறப்போ உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அது கொடுக்கவும் சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களோட பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃப்ரெஷர்ஸ் மோஸ்ட்லி வந்து லைசன்ஸ் தான் அப்ளை பண்ணுவீங்க, பைக் இல்லைன்னு சொல்லுவீங்க. ஸோ இன்கேஸ் வந்து சொல்லப்போ நீங்கள் ஆட்டோ கேட் முடிச்சிருந்தீங்கன்னா அதுவுமே நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஓகேங்களா? ஸோ ஆட்டோ கேட் வந்து காலேஜில் படிச்சு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, கோர்ஸ் வந்து தனியாக கம்ப்ளீட் பண்ணிருக்கோன்ற மாதிரி நினைப்பாங்க. ஓகேவா? ஸோ சைட் லொகேஷன் சைட் லொக்கேஷனுமே madurai அப்படின்னால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வேலை தேடுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜாபை ரெஃபர் பண்ணுங்க உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷருக்கு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ அந்த ரேஞ்சில் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க நமக்கு இன்னொன்று சொல்ல வரது என்ன அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி டுவெல் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் எல்லாமே அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க madurai வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நன்றி madurai மக்களே.